இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியை சொல்லி, கப்பர்நாகுமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றையெல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழு நோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு வருகிறார். இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊராகிய பெத்லகேமில் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். அவர் குழந்தையாய் இருக்கிற பொழுதே அவரை கொல்வதற்கு ஏரோது அரசன் தேடுகிற செய்தியை அறிந்த யோசேப்பு மரியாளையும் குழந்தை இயேசுவையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு தப்பிச் செல்லுகிறார். அந்த கொடுங்கோல மன்னன் ஏரோது அரசன் இறந்த பின்புதான் எகிப்திலிருந்து மீண்டும் தம்முடைய ஊருக்கு வருகிறார். நாசரேத்தில் இந்த குடும்பம் மீண்டுமாக வந்து இயேசு கிறிஸ்து அங்கே வளர்கிறார். அப்படி தான் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திலே தொழுகை கூடத்தில் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஓய்வு நாளிலே இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேட்டை எடுத்து அவரிடத்திலே கொடுக்கிறார்கள். அவரும் அதை வாசிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த யூதர்களை பாருங்கள். ஓய்வு நாளில் தொழுகை கூடத்தில் வந்து கூடுகிறார்கள். அங்கே இறை வார்த்தையை வாசிக்கிறார்கள். இன்று நாமும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே கோவிலுக்கு செல்லுகிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஆண்டவருடைய திருப்பலினும் அந்த திருவிருந்திலே பங்கு பெறுகிறோம். இவைகளெல்லாம் உண்மையிலே மிக அருமையான பழக்கம். நம்முடைய பெற்றோர்கள் இதோ நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று நம்மை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். நம்மை கோவிலுக்கு கூட்டி வந்திருக்கிறார்கள். திருப்பலியில் கலந்து கொள்ளும்படியாய் ஒரு பழக்கத்தை நம்மிடத்தில் ஏற்படுத்தி விட்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே அந்த பெற்றோர்கள், இன்னுமாக அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், நம்முடைய ஞான பெற்றோர் என்று எத்தனையோ நபர்கள் இப்படியாய் நாம் ஆன்மீக காரியத்தில் ஈடுபடும்படியாய் நம்மை வளர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்காய் நாம் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். அதே போல நம்முடைய பிள்ளைகளையும் இப்படியாக கோவிலுக்கு அழைத்து வருவதும் மறைக்கல்வி அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதுமாய் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கவும் நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த ஆர்வத்தை கொடுக்க வேண்டும். முதலிலே நாம் அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக தொழுகை கூடத்திலே இறைவாக்கினர் எசாயாவினுடைய வார்த்தைகளை வாசிக்கிறார். அங்கே இருப்பவர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர் அந்த ஊரில்தான் வளர்ந்திருந்தார். அவர் எப்படி இப்படி வல்லமையோடு இருக்க முடியும் என்ற பொறாமை அந்த தொழுகை கூடத்திலே இருந்தவர்களுக்கு வருகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கோவிலுக்கு செல்லுகிறோம் என்று சொன்னால் அங்கிருந்து நாம் அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் கோவிலுக்கு சென்றாலும் பொறாமைப்படக்கூடியவர்களாய்த்தான் இருக்கிறோம். கோவிலுக்கு சென்றாலும் இன்னும் பிறரை எப்படி வீழ்த்தலாம், பழி வாங்கலாம், பிறர் பேரை எப்படி கெடுக்கலாம் என்ற எண்ணங்கள் தான் அதிக நேரங்களிலே நம்மிடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றன. தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர்கள் அன்பு நிறைந்தவர்களாய்த்தானே மாறி இருக்க வேண்டும். ஆனால் இந்த நற்செய்தியின் இறுதியிலே பார்க்கிறோம், இயேசுவை கொலை செய்ய பார்க்கிறார்கள். எவ்வளவு ஒரு எதிர்மறையான சிந்தனை செயல் பாருங்கள். கோவில் என்பது, தொழுகை கூடம் என்பது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஒரு இடம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அன்பு நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கோவிலிலே இருந்து கொண்டு அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள், இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்றும் நம்மில் பலர் இப்படியாக கோவிலுக்கு சென்றாலும் திருப்பலியில் கலந்து கொண்டாலும் பொறாமைப்படக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். பிறரை பழி தீர்ப்பவர்களாய் இருக்கிறார்கள், பிறரை தீர்ப்பிடக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆலயம் என்பது அன்பை கற்றுக் கொடுக்கும் இடம், அன்பை நம்மை வளர்த்தெடுக்கக்கூடிய இடமாய் இருக்க வேண்டும். அந்த ஆலயத்தின் பெயரிலே நாம் சண்டை போட்டு கொண்டு பிளவுபட்டு பிரிந்து கிடக்க கூடாது. அது நம்மை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய, நம்மளே அன்பை வளர்க்கக்கூடிய இடமாய் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம். அதற்காகத்தான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறோம். எனவே இந்த நாளிலே நாம் வழிபாட்டினுடைய, நம் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய அல்லது இறைவார்த்தை கேட்கக்கூடிய அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை உணர்ந்து ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் ஈடுபட வேண்டும். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பொறாமை, தீய எண்ணங்கள், தீர்ப்படக்கூ தீர்ப்பிடக்கூடிய மனநிலைகள், இவைகளையெல்லாம் களைந்து விட்டு, எடுத்து எறிந்து விட்டு நாம் அன்பினால் நம்முடைய இதயத்தை நிரப்புவோம். நாம் யாரை பார்த்தாலும் அவர்களுடைய பிறப்பு பின்னணியை வைத்து அவர்களை கணக்கிடாமல், அவர்களிடத்திலே ஞானம் இருக்கிறதா, திறமை இருக்கிறதா, நல்ல பண்பு இருக்கிறதா, அவர் எந்த சாதி மதம் எப்படிப்பட்டவராயிருந்தாலும் அவரை பாராட்ட கற்றுக்கொள்ளுவோம்.
நல்லது எங்கு இருந்தாலும் அதை கற்றுக்கொள்ளுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க வந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே மருத்துவராகவும் மருந்தாகவும் இருந்து அவர்களை குணப்படுத்துவீராக. உம்முடைய திருக்கர அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்களை நீர் வழி நடத்துவீராக. எழுந்து நடக்க செய்தருளும் ஆண்டவரே. இதோ அந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இன்னும் சிறப்பாக கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மீண்டும் முன்னேறி வரும்படியாய் பொருளாதார நலன்களை, நல்ல வேலை வாய்ப்பை அவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ அந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் ஆலயத்திற்கு செல்லவும் உம்முடைய வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்கவும் எங்களுடைய உள்ளத்திலே அன்பை நிரப்பி உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யும் நீர் எங்களுக்கு அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்தருளும். இதோ நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தினுடைய வறுமை, கஷ்டம், துன்பம் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய துயரங்களை எல்லாம், எங்களுடைய கண்ணீரை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. குடி, போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ திருமணமாகியும் நீண்ட நாட்களாய் ஆண்டுகளாய் குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் குழந்தை செல்வங்களை நீர் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கும்படியாய் ஜெபம் செய்கிறோம். இதோ படித்த படிப்பிற்கு ஏற்றார் போல வேலை இல்லை, அப்படியே வேலை கிடைத்திருந்தாலும் அதற்கு ஏற்றார் போல வருமானம் இல்லை என்று ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து நீர் அவர்களை உயர்த்துவீராக. திருமண வயதிலே பிள்ளைகளை வைத்து கொண்டு பரிதவித்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோரை ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்கிறேன். ஆண்டவரே, இந்த பெற்றோர் மனம் குளிரும்படியாய் இந்த பிள்ளைகளுடைய திருமண வாழ்வை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்கள் ஆண்டவரே மீட்பரே நீரே எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.